சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான குபேர சம்பத்து யோகத்தை தரும் வழிபாடு மற்றும் பரிகாரம். உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு உங்கள் மனைவிக்கோ உங்கள் பொன் குழந்தைக்கோ ஒரு சின்னதாக ஒரு காதில் தொங்கட்டா வாங்கி கொடுக்கணும் தங்கத்தில் அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் மட்டும் இல்லாமல் தைரியலட்சுமியின் அஷ்டலக்ஷ்மி கடாட்சமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து இதன் மூலமாக உங்களுடைய தொழில் விருத்தி, உத்தியோக மேன்மை, வியாபார வளர்ச்சி பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும் இந்த தெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலமாகவும் பணப்புழக்கம் அதிகரித்து குபேர லக்ஷ்மி சம்பத்து அதிகரித்து மன நிம்மதியோடு வாழக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள்.
ஏற்படும். இப்போ சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பண வசியம் அப்படின்னு பிறகு புதன் ரெண்டாம் வீடு கன்னிங்கிற வீடு ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்து இந்த ராசிக்கு இன்னொரு வகையான வீடு மோகினி அவதாரம் மாதிரி புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சிவன் அந்த அவதாரத்தை சென்று ஒரு முறை வழிபாடு செய்யும் பொழுது பணம் வசீகரிக்குண்டான அம்சம் உண்டு. எப்பேற்பட்டது கடனாக இருந்தாலும் இதெல்லாம் பண்ணி இந்த ராசியை மீட்டெடுக்க முடியுமா? நிச்சயமாக உண்டு. இது மாதிரி எண்ணற்ற சொல்லிகிட்டே போகலாம். லக்ன ரீதியாக பார்த்தா இன்னும் துல்லியமாக என்ன கிளைண்ட்டுக்குள்ள சொன்ன எக்கச்சக்கமாக இருக்குது. ரைட். அப்போ இந்த வகையில் ஊனமுற்றோருக்கு அன்னதானம் இல்லை தானம், உணவு தானங்கள் கொடுக்கிறது, இதுவே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இந்த இவங்களுக்கு மீட்டெடுக்கக்கூடிய அம்சமே தாங்க. சீர்மிகு சிறப்பை பெறப்போகும் சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா தன தானிய வசியம் எப்படி அப்படின்னு பற்றி பேச போகிறோம். அது இல்லாமல் கடனை அடைத்து பெருவாழ்வு பெறுவதற்குண்டான வழிவகைகள் என்ன? ஒவ்வொரு இதுக்கும் கடன் அடைக்கிறதுக்கும் பண வசியத்துக்கும் இந்த ராசி அடிப்படையில் உண்டு. ஜாதக அடிப்படையிலுங்கிறது அது இன்னும் துல்லியமாக பார்க்குறது. பட் இப்போ சொல்ல போகிற பலன்கள் நிறைய பேர்த்துக்கு சொல்லி சக்ஸஸ் பண்ணேன், அதோட சீக்ரெட் அப்படியே சொல்கிறேன். இதை வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வித்தின் 15 டேஸ்லேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் தரும். அதை பற்றி பேசுவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலில் பார்த்துட்டு இருக்கிறவங்க அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இப்போ சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பண வசியம் அப்படின்னு பிறகு புதன் ரெண்டாம் வீடு கன்னிங்கிற வீடு ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்து இந்த ராசிக்கு இன்னொரு வகையான வீடு இருக்குது, அது தனுசு. அந்த வீடு முக்கியம். அடுத்து அதே குரு வீடான மீனம், தன் இன்னொரு புதன் வீடான மிதுனம். அப்போ புதனும் குருவும் இவங்களுக்கு பிரதானமாக இருக்கிறார். அப்போ பார்க்கணும், நம்ம ஜாதகத்தில் புதன் கெட்டிருக்கா, குருவை வச்சு மூவ் பண்ணணும். இப்போ புதன் கெட்டால் குருவை பயன்படுத்திக்கணும். அப்போ குருவா புதன், இது ரெண்டில் எது நல்லா இருக்கோ அது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா குரு கிட்ட இருந்தால் அப்போ புதனை வச்சு யூஸ் பண்ண வச்சேன்.
அப்போ இது அந்த மாதிரி மாற்றிக்கலாம். பாவங்கள் ஒன்று ஏதோ ஒன்று கெட்டிருந்தால் இன்னொன்றை வைத்து மூவ் பண்ண முடியும். பொதுவாக பண வரவு ஸ்தானம்ங்கிறது ஒவ்வொரு ராசிக்கு 2, 5, 8, 11 இதுதான் பண வரவுக்கு உண்டான வழிவகைகள். இதில் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கையில் இருக்கிற பணம், பேங்க்கில் இருக்கிற பணம், நம்ம கையில் நினச்சா அடுத்த செகண்ட் பணமாக கன்வெர்ட் ஆகிற விஷயங்கள். இதில் நகையும் கூடும். நகை இப்போ நகையை அடகு வச்சா உடனே ஒரு நாள் எடுத்துடலாம். ஒரு நாளில் அடகு வைத்து பணமாக மாற்ற முடியும். ஆனால் இடமா மாற்ற முடியுமா? இடத்த டக்குன்னு பார்த்தீங்கன்னா பணமாக ரொட்டேட் பண்ண முடியாது. அது சும்மா அடகு வைக்கலாம். ஆனால் லீகலாக டாக்குமெண்ட் வைக்கிறது, லீகல் ப்ரொசீஜர் லேட் ஆகும். சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நகையை சேல்ஸ் பண்ணலாம். அப்போ ரெண்டாம் பாவம் டக்குன்னு உடனடி பணங்கள். அப்போ ரைட். அஞ்சாம் பாவங்கிறது வாடகை வருமானங்கள், உழைக்காத வருமானம். அப்போ ஷேர் மார்க்கெட் மூலம் வருமானம் வர்றது, அறிவை பயன்படுத்தி. அந்த காலத்தில் குதிரை ரேஸு, சீட்டு விளையாட்டில் எடுப்பாங்க. பட் அது இந்த காலத்துக்கு தேவையில்லை. அப்போ உழைக்காத வருமானம், நம்ம ஈஸி மணி, ஒரு வித கமிஷன் வகையில் வருமானம், இதெல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்து எட்டாவது வீட்டு வருகின்ற வருமானம் insurance, fixed deposit, LIC, pension. Pension இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் இல்லை. இப்போ நிறையா ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க பென்ஷனுக்காக. அப்போ பென்ஷன் சம்மந்தப்பட்ட வருமானங்களில் எட்டாம் பாவத்தை குறிக்கும். இப்போ இதில் இன்சூரன்ஸ் போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தருக்கு உடல்நிலை உபாதை இருக்குன்னா இன்சூரன்ஸ் போட்டிருந்தா ஹாஸ்பிட்டலில் போனால் அப்போ கையிருப்பு பணம் மாதிரி உடனே அட்மிட் பண்ணி அதில் இருக்கிறத அப்ளை பண்ணி அவங்களே பார்த்துட்டு கையிலிருந்து ஒரு அதிக செலவாக இருந்தாலும் ஒரு 10,000 15,000 இல்லை 25,000 தான். ஆனால் செலவு பண்ண மாதிரி 3-3.5 லட்சம் செலவாயிருக்கும். அப்போ ஏதோ அது ஒரு கிரெடிட் கார்டு மாதிரி எடுத்து பயன்படுத்துவது போல் திருப்பி கட்டவும் தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி மாதம் மாதம் கட்டிங்க. அப்போ எட்டாம் பாவம். 11 எல்லா வகை சுகமும் எல்லா விதையான லாபமுங்க. இதுதாங்க ஒருத்தருக்கு உண்டானது. இப்போ நான் சொல்கிற ஒரு அம்சம் பார்த்திங்கன்னா இந்த தன்மைகள் கொடுக்கிறதும் லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாகிற ஜாதகத்தை பார்த்து கொடுக்க வேண்டியது, இப்படி பண்ணணும். ஆனால் நான் சொல்ல போகிறது ராசிக்கே பலிக்கக்கூடிய அம்சங்கள். பொதுவாக பணம், குடும்பம் இதெல்லாம் கௌரவமாக இருக்கும் பொழுது நமக்கு இருக்கிற மரியாதைகள் வேறு. பணம் குறையும் பொழுது நமக்கு இருக்கிற மரியாதைகளோ சுற்றத்தார் பார்ப்பதே வேறு. அப்போ முதல்ல பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் சொன்னது தான் எனக்கு எப்பவுமே ஞாபகம் வரும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அருள்னா மேலோகம், அந்த அருள் அந்த இது. அப்போ இந்த விதத்தில் பொருளாதாரம் தேவை நமக்கு, நம்ம குடும்பத்துக்கு, மருத்துவ செலவு, குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு அத்தியாவசிய தேவை, பெரிய பெரிய சொத்து இருக்கிற அடிப்படை தேவைக்கு தேவைப்படுது. ரைட். கடன்லேருந்து மீண்டு வந்தால், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இளைஞன் வேந்தன் அவன் வேறு துயரம் அனுபவிக்கிறான். ஆனால் கம்பர் என்ன எழுதுறாரு? கடன் பட்டார் நெஞ்சம் போல். கடன் பட்டவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன், மனக்குழப்பத்தில் தன்னம்பிக்கை இழந்திருப்பாங்க. அதை ஆறாம் பாவம் இல்லையா, அதை விட்டு வெளியே வர்றதுக்கு உண்டான வழிவகைகள் பார்த்துருவோம். இது நட்சத்திர அடிப்படையிலும் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். முதல்ல ஃபஸ்ட் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பண வருவாய், பண வசியம் பண்ண, பணத்தை வசீகரிக்க உங்களுக்கு இருக்கிறது சங்கர நாராயணன் கோயில், அதாவது சங்கரங்கோயில், தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற சங்கரங்கோயிலில் அதில் பார்த்தீங்கன்னா சங்கரீஸ்வரர், சங்கரநாராயணன், அதாவது சிவன் பாதி பெருமாள் பாதி, ஒரு மோகினி அவதாரம் மாதிரி புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சிவன் அந்த அவதாரத்தை சென்று ஒரு முறை வழிபாடு செய்யும் பொழுது பணம் வசீகரிக்குண்டான அம்சம் உண்டு. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலை பணம் தேவை, கொடுக்க வர வேண்டிய பணங்களாக இருக்கலாம், கொடுத்த பணங்களாக இருக்கலாம், உங்கள் கையில் ஒரு அவசர தேவையாக இருக்கலாம், மருத்துவ செலவுக்கு டக்குன்னு பணம் வரக்கூடிய அம்சம் இந்த கோயிலுக்கு உண்டு.
இந்த வாரம் என்ன சார் டாப்பிக்கு அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு முக்கியமான டாபிக் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான குபேர சம்பத்து யோகத்தை தரும் வழிபாடு மற்றும் பரிகாரம். இந்த குபேர சம்பத்துனா என்ன முதல்ல அது தெரியணும்ல. உங்ககிட்ட எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் பண கஷ்டம் படுறீங்கல்ல, அது குபேர சம்பத்து கிடையாது. உங்கள் வீட்டில் உங்களுக்கு 100 ரூபா தேவை அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் வந்து 100 ரூபா கட்டே ஒரு 1000 கட்டு இருக்கணும், அது குபேர சம்பத்து. உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு உங்கள் மனைவிக்கோ உங்கள் பொன் குழந்தைக்கோ ஒரு சின்னதாக ஒரு காதில் தொங்கட்டா வாங்கி கொடுக்கணும் தங்கத்தில் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அங்கே போயிட்டு வந்து 2 கிராம் 3 கிராமில் வாங்கக்கூடாது. நீங்கள் வாங்குறதே வந்து ஒரு 2 பவுனில் தொங்கட்டா வாங்கணும், இல்லை 4 பவுனில் தொங்கட்டா வாங்கணும். அதாவது அந்த குழந்தை வந்து அதை போட்டுக்கிறதுக்கே வந்து கஷ்டப்படணும், அவ்வளோ வெயிட்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட பணப்புழக்கம் இருந்தால் அதற்கு பேர் குபேர சம்பத்துன்னு சொல்லுவாங்க. குபேர சம்பத்துன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் வந்து டாய்லெட்டில் யூஸ் பண்ணுற மக்கு கூட தங்கமாக இருக்கணும், அதுதான் குபேர சம்பத்து. ஆனால் அந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்க முடியாது, ஏன்னா தங்கத்தின் விலை அவ்வளோ ஏறின்னு இருக்குது. ஆனாலுமே சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குபேர சம்பத்துக்கு ஈக்குவலண்ட்டான பணப்புழக்கத்தை ஏற்படுத்துகின்ற வழிபாடு என்ன, எங்களுக்கு இது தெரிஞ்சதுன்னா போதும் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் கஷ்டம் இருக்காது, பண கஷ்டம் இருக்காது, குடும்ப கஷ்டம் இருக்காது, மன கஷ்டம் இருக்காது. அது எந்த தெய்வம்னு கேட்டால் துர்க்கை. துர்க்கை வழிபாடு செய்வது மிகச்சிறந்த வழிபாடு உங்களுக்கு. அந்த துர்க்கையை என்னைக்கு வழிபடணும்னு கேட்டால் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடணும். வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வழிபடணும், துர்க்கையை வழிபட வேண்டும். எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செம்பருத்தி பூ மாலை, செம்பருத்தி சிகப்பு கலர் பூ இருக்குல்ல செம்பருத்தி, அந்த செம்பருத்தியில் மாலை கட்டி அதை துர்க்கைக்கு சாற்றி வழிபட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா ரோஸ், சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய ரோஸ் மாலையை சாற்றி வழிபட வேண்டும், ரோஜாப்பூ மாலையை சாற்றி வழிபட வேண்டும். இதை எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை 21 வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை 21 செவ்வாய்க்கிழமை, இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணினா போதும். ஒன்றா வெள்ளிக்கிழமை இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை 21 வாரங்கள் நீங்கள் வழிபட வேண்டும். இதை செய்வதன் மூலமாக அன்னையின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிட்டிடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதாவது you are making yourself Eligible for her blessing. அதாவது அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறத்துக்கு நமக்கு ஒரு தகுதி வேணும்ல, அந்த தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு தான் இந்த 21 வாரம் செவ்வாய்க்கிழமையோ 21 வெள்ளிக்கிழமையோ போடுறது. இதை கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். இதை தவிர என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, ஒரு நல்ல சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. சிகப்பு கலர் பட்டு துணியாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சிகப்பு கலரில் காட்டன் துணி, அதை 1 மீட்டருக்கு 1 மீட்டர் எடுத்துட்டு அதில் வந்து வேப்பிலை பொடியாக இருந்தாலும் சரி, இல்லை வேப்பிலை காஞ்ச வேப்பிலையாக இருந்தாலும் சரி, வில்வ இலை, அதுக்கப்புறம் துளசி, இது மூணு காஞ்சா கூட தப்பு கிடையாது. இது மூணு அவ்வளோ விசேஷம். வேப்பிலை, வில்வம் மற்றும் துளசி இலைகள். இல்லை இதில் பொடியாக எடுத்தனாலும் சரி, வேப்பிலை பொடி, துளசி பொடி, வில்வ பொடி, இல்லை வேப்பிலை, துளசி, வில்வம், இது மூணையும் இலைகளாக எடுத்து அந்த மூணையும் அந்த சிகப்பு பட்டு துணியிலையோ சிகப்பு காட்டன் துணியிலையோ வச்சு அது கூட வந்து நீங்கள் வந்து 21 ரூபா, 21 கூட்டுத்தொகை 3 வருது. நீங்கள் 21 வைக்கலாம், இல்லாட்டி கூட்டுத்தொகை 1 வரா மாதிரி வைக்கலாம். அதாவது 100, 1000 இந்த மாதிரியும் வைக்கலாம். இந்த மாதிரி இல்லாட்டி 109 இந்த கணக்குலையும் வைக்கலாம். இந்த மாதிரி அந்த ரூபா காயினை வந்து அந்த சிகப்பத்துக்கு துணியில் வச்சு நல்லா பேக் பண்ணிவிடுங்க, சுற்றி நல்லா கட்டிடுங்க. அதை உங்கள் வீட்டில் கிழக்கு மூலையில் வைக்கணும். கிழக்கு மூலை, கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். கிழக்கில் இருக்கக்கூடிய ஷெல்ஃபில் வைக்கலாம், இல்லை உங்கள் பீரோவில் கிழக்கில் வைக்கலாம், இல்லை உங்கள் பெட்ரூமில் கிழக்கில் ஷெல்ஃப் இருந்துன்னா வைக்கலாம். இல்லை அந்த இடத்துல வந்து ஒரு வால் ஹேங்கிங் மாட்டியிருக்கேன் அப்படின்னா அந்த வால் ஹேங்கிங்கில் ஏதாவது ஒரு சும்மா சீனரி இருக்கும், அந்த சீனரிக்கு மேலேயும் அதை தொங்க விடலாம். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் மட்டும் இல்லாமல், அதாவது மகாலட்சுமி கடாட்சம் வந்துன்னா பண கஷ்டம் தீரும். ஆனால் தைரியத்தையும் துர்கை கொடுக்க போகிறா. அந்த தைரியத்தையும் துர்கை கொடுத்துட்டான்னா எப்பேற்பட்ட பண கஷ்டம் வந்தாலும் தைரிய லக்ஷ்மி உங்கள் கூடவே வாசம் பண்ணுவோம். இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த செம்பருத்தி பூ மாலையை அவ துர்கைக்கு வழிபாடு பண்ண சொன்னேன். வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ அதை எப்போ சாத்தணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ சாயந்தர வேளையில் நீங்கள் அதை போய் பண்ணணும், அதை போய் சாத்திட்டு வரணும். இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு அன்னையின் அருள் கிட்டி உங்களுடைய வாழ்க்கையில் பணக்கஷ்டம் ஏற்படாத ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பார்த்துங்க, ராமகிருஷ்ணா பரமஹம்சர் அவரோட நீதி கதைகளோ உபாதனைகளோ அவரை வழிபாடு செய்யும் பொழுது பண வசியம் வரும். இதெல்லாம் இந்த தத்துவத்தின் அடிப்படையிலங்க. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பெயர்கள், ஒரு சில கோயில்கள், ஒரு சில எண்கள், ஒரு சில நிறங்கள் வசீகரத்தை கொடுக்கும். அது பண ரீதியாக, உறவு ரீதியாக, திருமண ரீதியாக அது பிரித்து பார்க்குறது. பட் நான் பணத்துக்கு மட்டும் நான் கொடுக்குறேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரே நேரத்தில் இதில் சிறப்பம்சம் என்னென்னா, இவங்க இந்த ராசிக்காரங்க நான் ரெண்டு மோதிரம் போட்டிருக்கேங்க என்ன, அதாவது மோதிரம் ரெண்டு மோதிரம், அந்த மோதிரத்தில் மாணிக்கம் வைத்த மோதிரத்தை அணிந்து கொள்ளுங்கள். தங்க நகையாக இருக்கலாம், மாணிக்கம் வைத்த மோதிரத்தை அணிஞ்சுக்கங்க. இது ஒரு பரிகாரம். ரைட். அப்போ இதெல்லாம் பண்ணி இந்த ராசியை மீட்டெடுக்க முடியுமா? நிச்சயமாக முடியும். இது மாதிரி எண்ணற்ற சொல்லிகிட்டே போகலாம். லக்ன ரீதியாக பார்த்தா இன்னும் துல்லியமாக என்ன கிளைண்ட்டுக்குள்ள சொன்ன எக்கச்சக்கமாக இருக்குது. ரைட். அப்போ இந்த வகையில் பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக பார்ப்போம். ஒவ்வொரு மக நட்சத்திரம், அடுத்தது பூரம், அதற்கடுத்து உத்தரம். இந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன வழிவகைகள் பார்ப்போம். இப்போ மக நட்சத்திரக்காரங்க, சார் இந்த பொது பரிகாரம் பண்ணிடுறோம், ஸ்பெசிஃபிக்காக எங்களுக்கு ஒரு பரிகாரம் கொடுங்க அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு இங்கே மக நட்சத்திரத்துக்கு வராகி அம்மனை தரிசனம் செய்து, வராகி அம்மனை கும்பிட கும்பிட உங்களை ப்ரொடெக்ஷன், பண வருவாய் உண்டு. தேன் சம்மந்தப்பட்ட அபிஷேகம் பண்ணலாம். தேனை அடிக்கடி உணவு முறையாக எடுத்துக்கிறது. தேன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் உங்களை உங்கள் நட்சத்திரத்துக்கு பண வசியத்தை கொடுக்கும் தேன். அப்புறம் இந்த திருமணஞ்சேரி அந்த ஸ்தலத்துக்கு ஒரு டைம் உங்கள் நட்சத்திரக்கார ஸ்பெசிஃபிக்காக திருமணஞ்சேரி பணத்துக்கு தான் போவாங்க. அது சுக்கிரனோட அம்சத்துக்கு உடைய சுக்கிரன் செவ்வாய் அந்த அம்சத்துக்கு. ஆனால் உங்களுக்கு பண வசீகருக்கு உண்டானது. அந்த இடத்துக்கு சென்று வர உங்களுக்கும் ஒரு உயர்வை கொடுக்கிறது. இப்போ திருமணஞ்சேரியும் உங்களுக்கு வேலை செய்கிறது என்பது மாற்று கருத்தல்ல. வைரம் சம்பந்தப்பட்ட ஒரு பொருட்களை பயன்படுத்திக்கணும். வைரம் அப்படின்னு பயன்படுத்தினா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வைரம் உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு வைரம் பயன்படுத்தலாம். இதெல்லாம் மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பணத்தை வசீகரிக்குண்டான அம்சம் வந்திருக்கு. அப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த தன்மையில் வந்து மக நட்சத்திரக்காரங்க வெற்றி பெற்றலாம். அடுத்து பூர நட்சத்திரக்காரங்க, எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள், நாங்கள் எங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துருவோம். ரைட். இப்போ பூர நட்சத்திரத்துக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சித்தி அப்படின்னா பெண் தெய்வத்தில் சித்தின்னு உண்டு. சித்தி என்ற பெண் தெய்வத்தை வழிபடலாம். இல்லை சித்தி விநாயகர், சித்தின்னு பேர் இருக்கணும், அந்த அம்சத்தில் பண்ணலாம். சர்க்கரை சம்பந்தப்பட்ட உணவு தானமாக கொடுக்கறது, இப்போ எடைக்கு எடை சர்க்கரை கொடுக்குறேன்னு வேண்டிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மூலனூர், அதாவது கீரனூரில் மூலனூரில் சென்று அங்கே இருக்கிற கோயில்களுக்கு, சிறப்பான கோயிலாக இருக்கலாம். அந்த அந்த ஊர், அந்த ஊரோட அம்சமே, அந்த ஊரோட இதே உங்களுக்கு வசீகரிக்க பணம் வசியத்தை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கிறது. அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலே பணம் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துரு. அடுத்து பார்த்திங்கன்னா பாலா எந்திரம், எந்திரத்தில் பாலா எந்திரம் அப்படின்னு இருக்குது. இந்த எந்திரத்தை கையில் வச்சு பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு இன்னும் வசீகரிக்க கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. ஆக மொத்தம் இதெல்லாம் உங்களுக்கு பண வசியத்துக்கு உண்டான கால சூழ்நிலை.
அடுத்தது உத்தர நட்சத்திரக்காரங்க. உத்தர நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் தேன், பால எந்திரம், திருவாவூர் என்ற ஊருக்கு சென்று வர வர வளர்ச்சி உண்டு. இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரம் அவங்களுக்கு பண வசியத்துக்கு உண்டான கால சூழ்நிலை என்னன்னு பார்ப்போம். உத்தர நட்சத்திரத்துக்கு என்னென்ன வருது அப்படின்னா, வைஷ்ணவி அம்பாளை வழிபாடு செய்ய, தேன் சம்பந்தப்பட்ட உணவுகள் தேன் தானம் கொடுக்கறது. திருவாவூர் எத்தனையோ கோயில்கள் இருக்குது. திருவாவூர் சென்று வர வளர்ச்சி வெற்றின்னு சொல்லலாம். பால எந்திரம், இவங்களுக்கும் பால எந்திரம் வருது. பால எந்திரத்தை பயன்படுத்த வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ இதெல்லாம் அடுத்து கடன்லேருந்து மீண்டு வரதுக்குண்டான அம்சத்தை பார்த்துக்கோம். பொதுவாக ஒருத்தங்களுக்கு கடன்லேருந்து மீண்டு வர, இப்போ பணம் வருவாய்க்கு பண்ணுறோம், கடன் அடைக்கணும் சார், கையில் இருக்க அடைக்க முடியல, நகையை மீட்ட முடியல அப்படிலாம் வந்து நிற்கும். அவங்களுக்கு உண்டான அம்சம் என்ன? அது குறிப்பாக இந்த சிம்மராசிக்கு கடனை அடைக்க ஃபஸ்ட்டு சப்த கன்னிகள், கன்னிமார் தெய்வங்கள், காவல் தெய்வத்தில் இருக்கிற பெண் காவல் தெய்வ வழிபாடு செய்ய கடனை அடைக்க முடியும். ரெண்டாவது காவல் தெய்வத்தில் குறிப்பாக கருப்பராயனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய, உறுதியாக இருக்கும்.
இந்த துளசி, வேப்பிலை, வில்வம் இது மூணையும் நான் வந்து பொடியாகவும் வைக்கலாம், இல்லாட்டி இலையாகவும் வைக்கலாம்னு சொன்னேன். அதை சிகப்பு கலர் துணியில் வைக்க சொன்னேன். அதை நீங்கள் வந்து கிழக்கு மூலையில் வைக்க சொன்னேன். இதை நீங்கள் வந்து 21 வாரங்களுக்கு ஒரு முறை அந்த துளசி, வேப்பிலை, வில்வம் இதை மூணையும் எடுத்து கொண்டு போயிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியிலையோ குளத்துலையோ போட்டுடணும். மறுபடியும் புது செட் ஆஃப் துளசி, வில்வம், அடுத்தது பார்த்திங்கன்னா வேப்பிலை, இதை மூணையும் எடுத்து கொண்டு வந்து மறுபடியும் பேக் பண்ணி அந்த கிழக்கு மூலையில் வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் மட்டும் இல்லாமல் தைரியலட்சுமியின் அஷ்டலக்ஷ்மி கடாட்சமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து இதன் மூலமாக உங்களுடைய தொழில் விருத்தி, உத்தியோக மேன்மை, வியாபார வளர்ச்சி ஏற்படும். சார் நான் படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல படிப்பில் கேம்பஸ் இன்டர்வியூவில் ஒரு டாப் கம்பெனிலேருந்து வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதை செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் பாரித்திரியம் விலகி, பணக்கஷ்டம் விலகி, மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு அமைப்பை அந்த அன்னை துர்க்கை ஏற்படுத்தி கொடுப்பாள். இதை தவிர நீங்கள் இன்னொன்று பண்ணலாம். துர்கா சப்தஸ்லோகி. இந்த துர்கா சப்தஸ்லோகி இந்த 2025 எல்லாருமே சொல்லணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அவாவாளுக்கு உண்டான கஷ்டம் போகிறதுக்கு. ஆனால் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க எல்லா வாழ்க்கை முழுவதும் துர்கா சப்தஸ்லோகியை மனனம் செய்து மனப்பாடம் செய்து சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, பணக்கஷ்டம் இருக்காது, மனக்கஷ்டம் இருக்காது, குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் ஒற்றுமைத்தன்மை ஏற்படும், பிரிந்த தம்பதிகளை சேர்க்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கேட்கலாம், சார் இது வந்து குபேர சம்பத்தை பற்றி தானே சொல்கிறீங்க, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறீங்கன்னா, இதுக்கு பிரச்சனையே எங்கே வரும்னா, ஒரு மனுஷன் தோல்வி அடையிறான்னா அவன் வீடு ஒழுங்காக இல்லைன்னு அர்த்தம். உங்கள் வீடு ஒழுங்காக இருந்தது, மனைவி ஒழுங்காக இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் மனைவி ஒழுங்காக இருக்கணும்னா உங்களுக்கு பணப்புழக்கம் இருக்கணும். நீங்கள் பணமே சம்பாதிக்கலை, நான் வந்து மாதத்துக்கு ஒரு 5000 ரூபா தான் 5000 ரூபா தான் சார் சம்பாதிக்கிறேன், ஆனால் எனக்கு மாதமான 50,000 ரூபா செலவு இருக்குது அப்படின்னா அவங்க ஒய்ஃப் வந்து உதைக்க மாட்டாங்க. என்னடா சம்பாதிக்கிற, 5000 ரூபாய் வச்சுட்டு நான் என்ன கொடுத்துட பண்ணுறது, இதில் 3000 ரூபா நீ வந்து டாஸ்மாக் கடைக்கு செலவு பண்ணுற, 2000 ரூபா நீ போக்குவரத்துக்கு செலவு பண்ணுற, நீ கொடுக்கறத அப்படியே வாங்கின்னு போறிய, நான் எதுக்கு உனக்கு உன் கூட கொடுத்தனம் பண்ணணும்னு கேள்வி கேட்போம். அதுக்கு அந்த பணப்புழக்கம் இருந்தால் மட்டுமே தான் மனைவியிடம் மரியாதை, குழந்தைகளிடம் மரியாதை, புகுந்த வீட்டில் மரியாதை, பெற்றோரிடம் மரியாதைன்னு, உடன்பிறப்புகளிடம் மரியாதைன்னு எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு மரியாதை வேண்டுவோர், சிம்மராசியில் பிறந்தவர்கள் மரியாதை வேண்டுவோர் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும் இந்த தெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலமாகவும் பணப்புழக்கம் அதிகரித்து குபேர லக்ஷ்மி சம்பத்து அதிகரித்து மன நிம்மதியோடு வாழக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதை பற்றி உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த கிரகங்கள் ஏதாவது வீக்காக இருக்கா, இல்லை இந்த குபேர சம்பத்து என் ஜாதகத்துக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். அதாவது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் இருக்குது, இல்லாட்டி வாட்ஸ்அப் அப்பாயின்மெண்ட் இருக்குது. அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான அந்த பரிகாரங்களை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் பண புழக்கத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.